வணக்கம், நான் உங்கள் அழகப்பன். கம்பராமாயண கதையை நம்ம மைக்ரோ எபிசோட்ஸாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம், குட்டி குட்டி கதைகளை. இது வரைக்கும் நம்ம தசரதனுடைய மகன்கள் வந்து மகவு வேள்வி மூலமாக பிறந்தாங்க. Raman, பரதன், இலக்குவன், சத்ருகுணன். இவங்க 4 பேருக்கும் குலகுருவான வசிஷ்டர் எல்லா விதமான கல்வி முறைகளையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அவங்க நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்கும்போது இந்த அயோத்தி நகருக்கு தசரதனோட அரண்மனைக்கு அரச முனிவரான விஸ்வாமித்திரர் வரார். அது வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில் பார்ப்போம். விஸ்வாமித்திரர் யார் அப்படின்னா, அவர் ஒரு அரச முனிவர். அவர் வந்து முன்னொரு காலத்தில் அரசனாக இருந்து எனக்கு இந்த அரசாட்சி வேண்டாம் அப்படின்ட்டு அதை துறந்துட்டு முனிவரானவர். நிறைய வேதங்களை கற்று தெரிந்தவர். ஒரு பெரிய மாமுனியாக கருதப்படுறவர். கம்பன் அவருடைய அழகான சொல்லாடலை சொல்கிறாப்புல, இந்த தசரதன் போய் அவரை போய் பார்க்க உள்ள அந்த தருணத்தை எளி வந்த அப்படிங்கிறாங்க. எளி வந்தேன்னா நான் போய் கோயிலில் போய் சாமி கும்பிட போகிறேன், ஆனால் அந்த கோயிலில் உள்ள சாமியே வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னா எப்படி இருக்கும்? அது மாதிரி அவர் தானே நம்ம அரண்மனைக்கு வராரு அப்படின்னு தசரதனுக்கு ஒன்றும் புரியல. அதாவது ஒரு பெரிய பேராக நினச்சி அவனே முன்னாடி போய் எல்லா விதமான பணிவிடைகளும் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஆயத்தமாயிட்டு இருக்கான். அவருக்கு வேணுங்கிற ரத்தின இருக்கைகளை அமைச்சு அதில் உட்கார வச்சு அவர்கிட்ட கேட்குறான், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், பொண்ணோ பொருளோ எதுவாக இருந்தாலும் என்னால் முடிஞ்சதை நான் நல்லா கண்டிப்பாக தரேன் அப்படிங்கும்போது அதுக்கு விஸ்வாமித்திரர் சொல்கிறாரு, உன்னுடைய பொண்ணோ பொருளோ எதுவும் எனக்கு வேண்டாம், உன்னுடைய தலைமகனான ராமனை என்னோட காட்டுக்கு அனுப்பு அப்படிங்கிறாப்புல. தசரதனுக்கு ஒன்றும் புரியல, என்னடா அது அவராக வந்தார், வந்துட்டு என் பையனை காட்டுக்குள்ளே கேட்குறாரு, அவனை பிரிஞ்சு நான் எப்படி இருப்பேன் அப்படின்ட்டு அவருக்கு ஒன்றும் புரியாமல் விழி பிதுங்கி நிற்கும் போது விஸ்வாமித்திரரே தொடர்றாரு, நாங்கள் இழைக்கிற வேள்விகளுக்கெல்லாம் இடையூறு செய்கிற மாதிரி, அதை அழிக்கிற மாதிரி அங்கே அரக்கர் கூட்டம் இருக்குது, அந்த அரக்கர்களை ஒழிக்க உன்னுடைய மகன் Raman என்னோட வரணும் அப்படிங்கிறாரு. தசரதனுக்கு இன்னுமே ஒன்றும் புரியல. ஏன்னா Raman இப்போ தான் படித்து வந்துட்டு இருக்கான், அவன் இன்னும் சின்ன பையன், அவன் பாலகன், அவன் இன்னும் போர்லாம் கூட பார்க்கல. நான் வரேன் தேரேறி நான் வந்து அந்த பகைவர்களை அரக்கர்களை நான் அழிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது விஸ்வாமித்திரர் சொல்கிறேன், நீ என்ன வாக்கு கொடுத்த, நான் என்ன கேட்குறேன்னு அதை தரேன் தானே சொன்னேன், எனக்கு உன் மகன் தான் வேணும் அப்படிங்கிறாப்புல. தசரதனுக்கு வந்து அப்படியே தண்ணிலேருந்து எடுத்த மீன் மாதிரி துடி துடிச்சு போயிட்டு இருக்காரு. ரெண்டாவது சின்ன பையனை கொடுத்துட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்ட்டு யோசிக்கும் போது வசிஷ்டர் குறுக்கிட்டு சொல்கிறாரு, கவலைப்படாத தசரதா, உன்னுடைய மகனான Raman ஒரு வீரமிக்கவன், அவன் கிட்டத்தட்ட ஒரு பெருங்கடல் மாதிரி. எப்படி ஆற்றுல வெள்ளம் வந்தால் கூட அந்த எவ்வளோ வெள்ளத்தையும் அது அப்படியே போய் கடலில் தான் சேருது, அந்த கடல் எல்லாத்தையும் உள்வாங்கிக்குது. அது மாதிரி Raman எந்த ஒரு பிரச்சனையும் உள்வாங்கி அவனால் அதை ஆட்படுத்த முடியும். அதே மாதிரி அவனுக்கு படிக்க வேண்டியது கற்றுக்க வேண்டியது அதிகம். இந்த மாதிரி விஸ்வாமித்திரர் மாதிரியான பேர் ஆசியான் கிட்ட போய் அவன் கற்றுக்கும் போது அவனுடைய அறிவு கடல் இன்னும் பெருசாகும் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக தசரதன் ஒத்துக்கிட்டு அவங்க 3 பேரையும் அனுப்புகிறாங்க. ஏன்னா Raman போகும்போது இலக்குவனும் கூட வரான். விஸ்வாமித்திரர் அதை தடுக்கலை. ஏன்னா ராமனும் இலக்குவனும் சின்ன வயசுலேருந்தே ஒன்றா தான் இருப்பாங்க. சுமித்ரைக்கு பிறந்த இலக்குவனும் சத்ருகனும் தான் கிட்டத்தட்ட ரெட்டை பிள்ளை மாதிரி இல்லை. அவங்க 2 பேரும் ஒன்றா இருக்கிறத விட அவங்க வந்து அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய அண்ணன்களோட தான் ரொம்ப இணை பிரியாமல் இருப்பாங்க. ராமனோட இலக்குவனும் பரதனோட சத்ருகனும் தான் எப்போவுமே ஒன்றா இருப்பாங்க. அதனால Raman காட்டுக்கு போகிறதுனால இலக்குவனும் கூடவே வரான். அதை விஸ்வாமித்திரன் தடுக்கலை. இவங்க 3 பேரும் கிளம்பும்போது தசரதன் வந்து கண் கலங்கி சொல்கிறாரு, எங்கள் பசங்களை உங்களுடைய பிள்ளைங்க மாதிரி பாருங்கள், நீங்கள் தான் இனிமேல் இவங்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து அவங்கள வழி நடத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு பிரியா விடை கொடுக்குறாங்க. 3 பேரும் அயோத்தி நகரை விட்டு சரயு நதிக்கரையோரமாக கோசலை நாடோட ஒரு எல்லையான அங்க நாட்டை வந்து அடைகிறாங்க. அங்கே ஒரு பசுமையான ஒரு கிராமம், அந்த ஒரு காடு அது. அந்த காட்டில் தவசி முனிவர்கள்லாம் வந்து குடில் அமைச்சு அங்கே தவம் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த ஊருக்கு பேர் காமாசிரமம் அப்படிங்கிறாங்க. ராமனுக்கெல்லாம் ஒன்றும் புரியல, இந்த மாதிரி முற்றும் துறந்த முனிவர்கள் தவம் செய்கிற இடத்துக்கு பேர் காமாசிரமமா, இது வித்தியாசமாக இருக்கே அப்படிங்கும்போது ஒரு முனிவர் சொல்கிறாரு, முன்னொரு காலத்தில் சிவன் வந்து இங்கே தவம் செஞ்சுட்டு இருந்தாரு. அவர் தவம் செய்யும் போது காமன், அதாவது மன்மதன், அவன் எப்பவுமே செய்கிற மாதிரி அவனுடைய மலர் அம்புகளை ஏவி விட்டுட்டு இருந்தான். அது சிவனுடைய தவத்தை கெடுத்ததுனால சிவனுக்கு கோபம் வந்து அந்த மன்மதனை எரிச்சிட்டாரு. அதனால அதுக்கு பேர் காமாசிரமம். அது மட்டும் இல்லாமல் அவனை எரிச்சு அவனுடைய அங்கங்கள் இந்த நாடு பூரா தூவி விட்டதுனால தான் அதுக்கு அங்க நாடுன்னு பேர் அப்படின்னு சொன்னாப்புல. உடனே வந்து அவங்க கேட்குறாங்க, இப்போ மன்மதன் இப்போ உயிரோட இல்லையா அப்படின்னா, இல்லை அவன் இன்னும் உயிரோட தான் இருக்கான், அவனுடைய செயல்கள்லாம் இன்னும் செஞ்சுட்டு தான் இருக்கான். ஆனால் அவனுடைய உருவம் மட்டும் யாருக்கும் தெரியாது, அவனுடைய மனைவியை தவிர. அவன் மனைவியான ரதிக்கு மட்டும்தான் காமனுடைய உருவம் தெரியும், மற்றவங்களுக்குலாம் அந்த உருவம் தெரியாது அப்படின்ட்டு. இது கிட்டத்தட்ட வெஸ்டர்ன் கல்ச்சரில் நம்ம சொல்கிற மாதிரி கியூபிட் மாதிரி, லவ் ஏஞ்சல் அப்படின்னு சொல்லுவோம்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் நம்மளுடைய கதைகளில் வர மன்மதன். இதில் நான் கொஞ்சம் பாஸ் எடுத்துகிட்டு நம்ம பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த மன்மதன் விடுற அம்பு, அதனால கோபம் அடைஞ்ச சிவன் வந்து அந்த மன்மதனை எரிச்சிட்டான் அப்படின்னு பார்த்தோம்ல. ஆனால் இதை நம்ம ரியல் டைமோட கனெக்ட் பண்ணோம்னா, நம்ம ஒரு வேலையில் ஃபோக்கஸாக இருக்கோம், நம்ம இந்த ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணும் அப்படின்ட்டு அதுக்காக நம்ம நேரம் மெனக்கெட்டு செலவு செஞ்சு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு இடையூறுகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த இடையூறுகள் காரணமாக, அது தற்காலிகமாக இருக்கலாம், நிரந்தர இடையூறாக இருக்கலாம், அது வந்து நம்ம எடுத்துக்கிறத பொறுத்து தானே.
அந்த டிஸ்ட்ராக்ஷனை நம்ம ஓவர் கம் பண்ணிட்டோம்னா நம்ம கோலை நோக்கி பயணிக்க முடியும். அதுதான் இந்த முனிவர்கள் எல்லாமே என்னென்னா தன் ஐம்புலன்களையும் அடக்கி தவம் செய்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேண்டிய வரத்தை, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நோக்கி அவங்களுடைய எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி அவங்க வேண்டுறாங்க. அதுக்கு தடை செய்கிற மாதிரியான பல இடையூறுகள் வரதான் செய்யும். அதெல்லாம் மீறி உங்களுடைய எண்ணம் என்னவோ, சிந்தனை என்னவோ, எதை நீங்கள் அச்சீவ் பண்ணணும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ, சிந்தனை சிதறாமல் வேலை செஞ்சீங்கன்னா உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா நமக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். எதை வேணால் காரணமாக சொல்லலாம் இல்லையா? நம்ம பண்ணுறதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இருக்கலாம், நம்ம பண்ணுறது நமக்கே போர் அடிக்கலாம், இல்லாட்டி யாராவது நீ ஒழுங்காக பண்ணலை அப்படின்னு நம்மளை திட்டலாம். இதுக்காக நம்ம வந்து அது ஒரு விஷயத்தை கண்டினியூ பண்ணாமல் விட்டுறக்கூடாது. அதுதான் இன்னைய Take Away. நான் இந்த கம்பராமாயண கதைகள் சொல்லும்போது ஒரு முதல் Episode இல் ஒரு 3 காரணம் சொல்லியிருந்தேன், எதுக்கு கம்பராமாயணத்தை படிக்கணும் இல்லை கேட்கணும் அப்படின்ட்டு. அதில் முதல் காரணம் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கோர்ஸாக இது இருக்கும் அப்படின்ட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எபிசோடோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் அந்த கதையில் உள்ள Take Away என்ன, நமக்கு அதிலிருந்து நம்ம தெரிய வர்ற விஷயம் என்ன, அதை நம்ம எப்படி நம்மளுடைய பர்சனாலிட்டியை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு, ஒரு தனி மனிதனை வளம்படுத்தி மேம்படுத்திக்கிறது எப்படி அப்படிங்கிறதுக்கான அந்தந்த கதையில் உள்ள ஒரு டேக்அவேவை நான் போட்டுட்டு வந்திருக்கேன். அது மாதிரி இன்னைய கதையில் உள்ள Take Away இதுதான். நமக்கு கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த டிஸ்ட்ராக்ஷன் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல், நம்மளை தொந்தரவு செய்யாமல், இடையூறு செய்யாமல் நம்ம எப்படி வச்சுக்கிறோங்கிறதுல தான் நம்மளுடைய மனக்கட்டுப்பாடு இருக்குது. அதுதான் மன்மதன் விடுற அம்புகள் மாதிரி டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதுலேருந்து சிவன் மாதிரி நம்ம தவத்தை, நம்மளுடைய கோலை ஒரு வரம் வேண்டி செய்கிற வேலையாக பண்ணோம்னா நிச்சயம் அச்சீவ் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். இப்படியே அந்த கருத்தை இங்கே வச்சுட்டு நம்ம கதைக்கு போவோம். திருப்பி அன்னைக்கு ராத்திரி அந்த காமாசிரமத்துல இவங்க எல்லாம் தங்குறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் ஒரு பாலைவனமான ஒரு இடத்துக்கு போகிறாங்க. இவ்வளோ நேரம் நல்லா பசுஞ்சோலையாக இருந்த இடம் இப்போ ரொம்ப பொட்டல் காடாக வெயில் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உடனே Viswamithrar வந்து ஒரு மந்திரம் சொல்கிறாரு. அந்த மந்திரத்தை ராமனுக்கும் இலக்குவனுக்கும் சொல்லியும் தராரு. அவங்க எல்லாம் நெஞ்சில் நிறுத்தி அந்த மந்திரத்தை சொன்னோன்னே அந்த ஊழி தீயாக இருக்குல்ல, வெயில் அப்படி அப்படி இதுவாக இருக்க வெப்பம் வந்து தணியுது. அது தணிஞ்சு போனாலுமே அது வெறும் முட்காடுகளாக இருக்கிற இடமா இருக்குது, வெறும் தண்ணி இல்லாத பாலைவனம் இல்லை. அதனால் ரொம்ப ஒரு சில விலங்குகள் தான் இருக்குது. அதுவும் வறண்டு காணப்படுது. அங்கே ஒரு யானை இருக்குது. அந்த யானைக்கு வந்து தண்ணியே இல்லாமல் ரொம்ப கஷ்டம் உழண்டு அப்படி நடந்து வந்துட்டுருக்கு. அதுக்கு எங்கேயாவது மரம் நிழல் கிடச்சா பரவாயில்லையேன்னு இளைப்பாற மாதிரி ஒரு நிழல் எங்கேயாவது கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பெரிய நிழல் மாதிரி இருக்கேன்னு இங்கே போய் அது சாஞ்சு நிற்கிது. பார்த்தா அது ஒரு பெரிய மலைப்பாம்போட வாய். அங்கே போய் நின்னோன்னா அந்த யானையை அந்த மலைப்பாம்பு விழுங்கிடுது. இதெல்லாம் ஒரு காட்சியாக நம்ம போகிற வழியில் அதெல்லாம் பார்க்குறோம். நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே போகும்போது விஸ்வாமித்திரர் வந்து சொல்கிறாரு, இங்கே ஒரு மலை இருக்குது, அந்த மலை வந்து தாடகை இருக்கிற மலை, அதுதான் இந்த அரக்கி தான் ஒரு பெரிய பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காப்புல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, தாடகை யார், ஏன் அவ இவங்களுக்கு இடையூறு விளைவிக்கிறா, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம அடுத்த காணொலியில் பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.